Origin by Dan Brown. அத்தியாயம் 66. சக்ரதா ஃபேமிலியாவுக்கு வடமேற்கே 5 மைல்கள் தொலைவில் நகர விளக்குகளின் பரந்தகன்ற வெளியில் ஊப்பரின் முன் கண்ணாடி வழியாக அட்மிரல் எவிலா உற்று பார்த்து கொண்டிருந்தார். கடைசியாக பார்சிலோனாவுக்கே என்று நினைத்து கொண்ட அந்த கிழ கடற்படை அதிகாரி தன்னுடைய போனை வெளியே எடுத்து உறுதியளித்திருந்தபடியே ரீஜெண்டை அழைத்தார். முதல் அழைப்பிலேயே ரீஜெண்ட் பதிலளித்தார். அட்மிரல் எவிலா, எங்கே இருக்கிறீர்கள்? நகரத்தில் இருந்து சில நிமிடங்கள் தொலைவில். நீங்கள் சரியான நேரத்தில்தான் வந்திருக்கிறீர்கள். இப்பொழுதுதான் எனக்கு ஒரு பிரச்சனைக்குரிய செய்தி வந்தது. சொல்லுங்கள். நீங்கள் பாம்பின் தலையை வெற்றிகரமாக துண்டித்து விட்டீர்கள். ஆனாலும் நாம் பயந்தது போலவே அதன் நீளமான வால் ஆபத்தான முறையில் துடித்து கொண்டிருக்கிறது. நான் இதற்கு எப்படி சேவை செய்ய முடியும் என்று கேட்டார் எவிலா. ரீஜன் தன்னுடைய ஆசைகளை பகிர்ந்தபோது எவிலா ஆச்சரியப்பட்டு போனார். இந்த இரவு இதற்கு மேலாக உயிர் பலி வாங்கும் என்பதை அவர் கற்பனை செய்து கூட பார்க்கவில்லை. ஆனால் அவர் ரீஜெண்டை கேள்வி கேட்க இயலாது. நான் ஒரு காலாட்படை வீரன் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று தனக்குத்தானே நினைவுறுத்தி கொண்டார். இந்த செயல் திட்டம் ஆபத்தானது என்றார் ரீஜன். நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் குறியீட்டை அதிகாரிகளிடம் காட்டுங்கள். நீங்கள் சீக்கிரத்திலேயே விடுவிக்கப்படுவீர்கள். எங்களுக்கு எல்லா இடத்திலையும் செல்வாக்கு இருக்கிறது. எனக்கு மாட்டிக்கொள்ளும் உத்தேசம் இல்லை என்ற எவிலா தனது டாட்டூவை பார்த்தார். நல்லது என்று ஒரு அச்சம் தரத்தக்க ஜீவனற்ற தொனியில் கூறினார் ரீஜன். எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தால் சீக்கிரத்திலேயே அவர்கள் இருவரும் இறந்து விடுவார்கள். இவை எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சட்டென்று ஏற்பட்ட அமைதியில் தொடுவானத்தில் பிரகாசமான ஒரு புள்ளியை நோக்கி தன் கண்களை உயர்த்தினார் எவிலா. உருப்பெறாத ஸ்துபிகளின் விகாரமான தொகுப்புகள் கட்டுமான விளக்குகளில் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. சக்ரதா ஃபேமிலியா விசித்திரமான நிழல் ஒளியில் வெறுப்பு கொண்ட அவர் நினைத்து கொண்டார். நம்முடைய இறை நம்பிக்கைக்கு எல்லா வகையிலையும் முரணான ஒரு ஆலயம்.
பார்சிலோனாவின் போற்றுதலுக்குரிய அந்த தேவாலயம் பலவீனம் மற்றும் தார்மீக சிதைவுக்கான நினைவாலயமாக விளங்குகிறது என எவிலா நம்பினார். தாராளமய கத்தோலிகத்திடம் ஒரு சரணாகதி. ஆயிரக்கணக்கான வருடங்களின் இறை நம்பிக்கையை இயற்கை வழிபாடு, போலி அறிவியல் மற்றும் லோக வைதிக மறுப்பு ஆகியவற்றின் ஏருக்கு மாறான கலப்பினம். அசுரத்தனமான பல்லிகள் கிறிஸ்துவின் தேவாலயத்தில் ஊர்ந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன. இந்த உலகில் பாரம்பரியத்தின் நிலைகுலைவு எவிலாவை அச்சுறுத்தியது. ஆனால் அவருடைய அச்சங்களை தெளிவாக பகிர்ந்து கொள்கின்ற மற்றும் பாரம்பரியத்தை நிலைநிறுத்துவதற்கு வேண்டியதை செய்யக்கூடிய உலக தலைவர்களின் ஒரு புதிய குழுவின் தோற்றத்தால் உற்சாகமுற்றிருப்பதை அவர் உணர்ந்தார். பால்மேரியன் தேவாலயத்திடம், குறிப்பாக 14ஆம் போப் இன்னசென்ட்டிடம் எவிலா கொண்டிருந்த அர்ப்பணிப்பு உணர்வு அவர் வாழ்வதற்கான ஒரு புதிய காரணத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறது. தனக்கேற்பட்ட துயரத்தை முற்றிலும் புதிய கண்ணாடிகளின் வழியாக பார்க்க அவருக்கு உதவியிருக்கிறது. என்னுடைய மனைவியையும் குழந்தையும் போரின் பலிகள் என்று நினைத்து கொண்டார் எவிலா. அந்த போர் இறைவனுக்கு எதிராக தீய சக்திகளால் தொடுக்கப்பட்டது. மன்னிப்பளித்தல் என்பது மட்டுமே மீட்பதற்கான ஒரே வழி அல்ல. 5 இரவுகளுக்கு முன்னர் தன்னுடைய செல்போனுக்கு வந்த குறுஞ்செய்தியின் சத்தமான பிங்க் ஒலியால் எவிலா விழித்து கொண்டபோது அவர் தன்னுடைய சிறிய குடியிருப்பிடத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார். இது நள்ளிரவு என்று முணங்கியபடியே அந்த நேரத்தில் தன்னை யார் தொடர்பு கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதை பார்க்க அரைக்கண்ணால் மங்கலாக அந்த திரையை பார்த்தார். நியூமேரோ அகல்டோ. எவிலா தன்னுடைய கண்களை தேய்த்து கொண்டு வந்திருக்கும் செய்தியை படித்தார். என்னுடைய வங்கி இருப்பை சரிபார்க்கவா? புருவத்தை நெறித்த எவிலா அது ஏதாவது டெலிமார்க்கெட்டிங் திட்டமாகத்தான் இருக்கும் என்று சந்தேகப்பட்டார். எரிச்சலுற்ற அவர் படுக்கையிலிருந்து எழுந்து தண்ணீர் குடிப்பதற்காக சமையலறையை நோக்கி நடந்தார். அவர் குழாயின் அருகில் நின்றபோது தன்னுடைய லேப்டாப்பை பார்த்த அவர் அதன் பின்னர் மறுபடியும் தன்னால் உறங்கச் செல்ல முடியாது என்பதை தெரிந்து கொண்டார். பரிதாபகரமாக சிறிதளவே இருப்பு இருக்கும் தன்னுடைய கணக்கை பார்ப்பதற்காகவே அவர் தன்னுடைய வங்கியின் வலைதளத்திற்கு சென்றார். அவையெல்லாம் அவருடைய இராணுவ ஓய்வூதியத்தின் மீதங்கள். இருந்தாலும் அவருடைய கணக்கு விவரம் தோன்றிய போது ஒரு நாற்காலியை தள்ளிவிட்டு திடீரென தாவி குதித்தார் எவிலா.
இதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் தன்னுடைய கண்களை மூடிவிட்டு பின்னர் மறுபடியும் பார்த்தார். பிறகு திரையை மறுபடியும் புத்துயிர்ப்பாக்கினார். அந்த எண் அப்படியே தான் இருந்தது. அவர் மவுஸை வைத்துக்கொண்டு தடுமாறினார். தன்னுடைய கணக்கு நடவடிக்கையை ஏற்றி இறக்கி பார்த்தார். பின்னர் ஒரு மணி நேரத்திற்கு முன்னர் தான் தன்னுடைய கணக்கில் ஒரு அனாமதேய செலுத்தலாக 1,00,000 யூரோக்கள் ஆன்லைனில் செலுத்தப்பட்டிருப்பதைக் கண்டு திகைத்து போனார். அதன் மூலாதார எண் இடப்பட்டு தடம் காண முடியாததாக இருந்தது. இதை யார் செய்திருப்பார்கள்? அவருடைய செல்போனின் ஒரு கூர்மையான அழைப்பொலி எவிலாவின் இதய துடிப்பை எகிர செய்தது. தன்னுடைய போனை எடுத்த அவர் அழைப்பாளரின் அடையாளத்தை பார்த்தார். நியூமோரோ அகல்டோ. எவிலா உற்று பார்த்துவிட்டு அந்த போனை எடுத்தார். ஹலோ. ஒரு சுத்தமான கேஸ்டிலியன் ஸ்பானிஷில் ஒரு மென்மையான குரல் பேசியது. மாலை வணக்கம் அட்மிரல். நாங்கள் உங்களுக்கு அனுப்பிய பரிசை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் பார்த்தேன். அவருக்கு திக்கியது. யார் நீங்கள்? நீங்கள் என்னை ரீஜெண்ட் என்று அழைக்கலாம் என்று பதிலளித்தது அந்த குரல். நான் உங்களுடைய சக உறுப்பினன். கடந்த 2 வருடங்களாக நீங்கள் உண்மையான உணர்வுடன் கலந்து கொண்டு வரும் தேவாலயத்தின் உறுப்பினன். உங்களுடைய திறமைகளும் விசுவாசமும் கவனிக்கப்படாமல் போய்விடவில்லை அட்மிரல். இப்பொழுது நீங்கள் ஒரு உயர் நோக்கத்திற்காக சேவையாற்றுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு வழங்க விரும்புகிறோம். நம்முடைய புனிதர் நாம் தொடர்ந்து செயலாற்ற வேண்டிய செயல் திட்டங்களை முன்மொழிந்திருக்கிறார். அவை இறைவன் உங்களுக்கு அனுப்பிய வேலை திட்டங்கள். எவிலா இப்பொழுது முழுமையாக விழித்து கொண்டார். அவருடைய உள்ளங்கைகள் வியர்த்தன. நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கும் பணம் உங்களுடைய முதல் செயல் திட்டத்திற்கான முன்பணம் என்று தொடர்ந்தது அந்த குரல். நீங்கள் இந்த செயல் திட்டத்தை தேர்ந்தெடுத்தால் எங்களுடைய உயர்நிலைகளுள் இடம்பெறுவதற்கான தகுதியை நீங்களாகவே நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதனை கருதி கொள்ளலாம் என்று அவர் சற்று இடைவேளை விட்டார். இந்த உலகின் கண்களுக்கு புலப்படாத ஒரு அதிகாரமிக்க படிநிலை அமைப்பு எங்களுடைய தேவாலயத்தில் இருக்கிறது. எங்களுடைய அமைப்பின் மேல்மட்டத்தில் நீங்கள் ஒரு சொத்தாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மேம்பட்ட வாய்ப்பு வளம் என்பதால் உற்சாகமுற்றாலும் எவிலா சந்தேகப்படவே செய்தார். செயல் திட்டம் என்றால் என்ன? நான் அதை தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் என்ன ஆகும்?
நீங்கள் எவ்வகையிலும் மதிப்பிடப்பட மாட்டீர்கள். அத்துடன் உங்கள் ரகசியத்தன்மைக்கான பிரதிபலனாக அந்த பணத்தை நீங்களே வைத்துக் கொள்ளலாம். அது நியாயமாக இருக்கிறதல்லவா? முற்றிலும் தயை கூர்ந்த ஒன்றுதான். நாங்கள் உங்களை விரும்புகிறோம். உங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறோம். உங்களிடத்தில் நியாயப்படி நடந்து கொள்வதற்கும் மேலாக போப்பின் செயல் திட்டம் சிக்கலான ஒன்று என்பதையும் நான் உங்களுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன். அவர் சற்று இடைவெளி விட்டார். இதில் வன்முறையும் கலந்திருக்கும். எவிலாவின் உடல் இறுகி போனது. வன்முறையா? அட்மிரல், தீய சக்திகள் நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகின்றன. இறைவன் போரில் இறங்கியிருக்கிறார். போர்கள் பலிகளை கேட்கும். தன்னுடைய குடும்பத்தை கொன்ற குண்டுவெடிப்பின் குரூரம் எவிலாவுக்கு முன்பாக பளிச்சிட்டது. நடுங்கி போன அவர் அந்த இருளார்ந்த நினைவுகளை விரட்டியடித்தார். மன்னிக்க வேண்டும், என்னால் ஒரு வன்முறையான செயல் திட்டத்தை ஏற்க முடியுமா என்று தெரியவில்லை. போப்பே உங்களை தனிப்பட்ட முறையில் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அட்மிரல் என்று கிசுகிசுத்தார் அந்த ரீஜன். இந்த செயல் திட்டத்தில் நீங்கள் குறிவைக்கப் போகும் நபர் உங்கள் குடும்பத்தை கொலை செய்தவர். அத்தியாயம் 66 முடிந்தது.